Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நேற்று அமலானது சிஏஏ, அதாவது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். நாடு முழுவதும் இந்த சிஏஏ சட்டம் அமலாகிவிட்டது என்ற அறிவிப்பை அறிவித்தது மத்திய அரசு. அடுத்து வரப்போவது இந்த சட்டம் தானாம். மூக்குடைப்பட்ட நடிகர் விஜய், இதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம சிஏஏனா என்னன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சிஏஏ சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். ஏற்கனவே நமது நாட்டில் குடியுரிமை சட்டம் இருக்கிறது. எடுத்துக்காட்டாக இத்தாலியிலிருந்து இந்தியாவிற்கு குடியுரிமை வாங்கிய அம்மையார் சோனியா காந்தி அவர்களே சான்று. அதனால் புதிதாக இது ஒரு குடியுரிமை சட்டம் கிடையாது, இது ஒரு ஸ்பெஷல் ஆக்ட். என்ன ஸ்பெஷல் ஆக்ட், யாருக்கு இந்த ஸ்பெஷல் ஆக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று நாடுகளுக்கு. எந்த நாடுகள் அந்த மூன்று நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான். அந்த மூன்று நாடுகளுக்கு. அந்த மூன்று நாடுகளுக்கு எதுக்குப்பா ஸ்பெஷல் ஆக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி ரிலீஜியன், அதாவது மதங்களால் துன்புறுத்தப்பட்ட மக்களுக்கான குடியுரிமை திருத்தச் சட்டம் இது. பாகிஸ்தானில் உள்ள இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், ஜைனர்களாக இருக்கட்டும், பௌத்தர்களாக இருக்கட்டும், சீக்கியர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மதங்களால் துன்புறுத்தப்பட்ட மக்கள் விரும்பினால் இந்தியாவில் குடியுரிமை சட்டத்தை பெற்று இந்தியாவில் குடியேறலாம். இதுதாங்க இந்த சிஏஏ அமெண்ட்மெண்ட் ஆக்ட். பாகிஸ்தானுக்கு மட்டுமில்லை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூன்று நாடுகளுக்கும் சேர்த்து இது ஒரு ஸ்பெஷல் ஆக்ட். குடியுரிமையை கொடுப்பதற்கு மட்டும்தாங்க இந்த சட்டம். எந்த குடியுரிமையையும் யாருடைய குடியுரிமையையும் பறிப்பதற்கு இந்த நாட்டில் எவருக்கும் உரிமை கிடையாது, ரைட்ஸ் கிடையாது. அதனால நீங்கள் ஒன்றும் குழப்பிக்க வேணாம். இவ்வளோதாங்க அந்த ரூல்ஸு, இவ்வளோதாங்க அந்த சிஏஏ சட்டம். இதை விட்டு போட்டு இதை சொல்லி மக்களுக்கு புரிய வைக்காம பல பில்லாக்கா பசங்க, இந்த பல கட்சிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜகவை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய கட்சிகள் இங்கே அதிகம். பாஜக எதை செய்தாலும் அதை எதிர்க்கிறது, கண்ணை மூடிக்கொண்டு எதிர்க்கிறது. அவங்க எதிர்க்கிறது அவங்களுக்கே தெரியும், மக்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். ஆனால் பாஜகவை எதிர்க்கணுமே, அதுக்கு என்ன வழி? இவ்வளோதான் மேட்ரு. இவங்களோட அரசியல் இவ்வளோதான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் மூணே மூணு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்கிறேன். ஒன்று, இந்த கட்சிகள் எதிர்ப்பது அந்த ஆக்ட், அந்த சட்டம் பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், சட்டமாக இருக்கட்டும், இந்த நாட்டுக்கு நல்லதாக இருக்கும், இந்த மக்களுக்கு நல்லதாக இருக்கும்னு எதிர்க்கக்கூடிய கட்சிகளுக்கும் தெரியும். ஆனால் பாஜகவை எப்படி எதிர்க்கணும்?
இதை வச்சு தான் எதிர்க்கணும், எதை கொண்டு வந்தாலும் எதிர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு குரூப்பு. இன்னும் சிலர் ஓட்டு அரசியலுக்காக இதை கொண்டு வந்துட்டாங்க, மக்கள்கிட்ட ஒரு அவதூறை பரப்பி ஒரு புரளியை சொல்லி ஏதாவது ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்றதுக்காக சில பேர் எதிர்ப்பாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஏஏனா என்னன்னு தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது, ஒரு இளவும் தெரியாது. நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு ஆ அது பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க, நம்ம இருக்கிறோம் நம்மளும் ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக சிலர் எதிர்ப்பாங்க. இந்த மூணாவதாக சொன்னேன் இல்லைங்க, இந்த ஈனத்தனமான அரசியலில் ஒரு ஆள் தான் நம்ம நடிகர் விஜய். நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பை படிக்கிறேன், உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன், அதை பாருங்க. சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிஏஏ போன்ற எந்த சட்டமும் ஏற்கத்தக்கது அல்ல. தமிழ்நாட்டில் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும். இதுதான் நேற்று இந்த சிஏஏ சட்டத்தை எதிர்த்து நடிகர் விஜய் வெளியிட்ட அறிவிப்பு. ம் ஒரு முட்டாப்பைய கூட இதை பண்ண மாட்டான். ஒரு முட்டாப்பைய கூட, பள்ளிக்கூடமே ஒதுங்காத ஒரு முட்டாப்பைய இருப்பான் பாருங்க, அந்த முட்டாப்பைய கூட இதை இந்த வேலையை பண்ண மாட்டான். மாநில அரசு எப்படிங்க ஸ்டாப் பண்ண முடியுத? உனக்கு அரசியல்னா என்னன்னு தெரியுமா? சிஏஏக்கு ஃபுல் ஃபார்ம்னாச்சுன்னு தெரியுமா? உனக்கு என்னதான்யா தெரியும்? நான் விஜயை பார்த்து கேட்குறேன், உனக்கு என்னதான் தெரியும்? என்ன இது, என்ன சினிமா பட டைலாக்கா எழுதி கொடுத்தோன்னே அப்படியே கையெழுத்து போட்டு கொடுக்கறதுக்கு? ஏயா முட்டாள், படித்து பார்க்க மாட்டேன். சிஏஏனா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்க. சிஏஏ வந்து எந்த கவர்மெண்ட் அமல்படுத்துகிறாங்கன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க. அதை விட்டுட்டு மாநில அரசு இதை நடைமுறைக்கு கொண்டு வர மாட்டோம்னு உறுதியளிக்க வேண்டுமா? ஓ, எந்த ஊரியா நீ எல்லாம்? எந்த ஊர்? முத ஒரு ப்ரெஸ் மீட் குடியா நீ, வெளியே வா ஃபஸ்ட்டு. சும்மா அந்த ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ட்விட்டரில் வீடியோ போடுறது, ஆடியோ போடுறது, இந்த ஃபோட்டோ போடுறது இதெல்லாம் வேணாம். வெளியே வா, களத்துக்கு வா. அண்ணாமலை எப்படி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, அடித்து தூள் கிளப்புறாரா இல்லையா? அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள செய்தியாளர்கள் கேட்கின்ற ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டியா? நான் இந்த யூடியூப் தளத்தில் பேசுகிறத விட்டுறேன், அரசியல் பேசுகிறத விட்டுறேன், எல்லாத்தையும் விட்டுட்டு நான் செவனன் வேலைக்கு போயிடுறேன். ம் ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு. ஒன்றும் தெரியறதில்ல. நானும் ஒரு அரசியல்வாதி, நானும் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், என் பக்கமும் என் பின்னாடியும் நாலு பேர் சுற்றிக்கிட்டாலே நான் விசில் அடிச்சுக்கிட்டு அவனுக்காகனாச்சும் நான் ஏதோ ஒன்று வெளியிடணும்னு மக்கட்டத்தனமாக மாக்கா மாதிரி மாங்காய் மடைய மாதிரி வெளியிட்டுக்கிட்டு இருக்காத, ஓகேவா? நேற்று மிகப்பெரிய அவமானமாக போச்சா ட்விட்டர்லலாம்.
வறுத்து தள்ளுறாங்க, வறுத்து தள்ளுறாங்க. விஜய் ரசிகர்களே பாதி பேர் இப்படி இருப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஒன்றும் இல்லை, விவரம் தெரியாமல் இந்த விஷயத்தை வெளியிட்டார் நடிகர் விஜய். ஆனால் வந்து ஒரு பாமர மக்கள், இதை புரிந்து கொண்ட மக்கள் அவர்களோட சந்தோஷத்தை பாருங்கய்யா, அவர்கள் கொண்டாடுவதை பாருங்க. அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். அந்த மக்களோட வலி வேதனையும் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்றால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் மட்டுமே தான். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
अरे अभी यहीं रहो, थोड़ी सी बचा के रखो तुम।
भारत माता की जय।
अरे अभी यहीं रहो, थोड़ी सी बचा के रखो तुम।
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒன்று டிஸ்பிளே பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது போன கடந்த தேர்தலில் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை, அதாவது ஐநூறாவது தேர்தல் அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் மூன்று நாடுகள் இருக்கிறது. அந்த மூன்று நாடுகளுடன் நான்காவது நாடாக இலங்கையும் சேர்த்து குடியுரிமை வழங்க கோரி மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படின்னு திமுக சொல்கிறாங்க. அப்போ அவங்களும் சிஏஏ ஆதரிக்கிறதா தானே அர்த்தம். அதுவும் க்ளோஸாக எதிர்க்கிறதுக்கு திமுகவும் லாய்க்கு கிடையாதா? எந்த கட்சியும் லாய்க்கு கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கட்சிக்கும் தெரியும் இது மக்களுக்கானது, இது வந்து இந்த நாட்டிற்கானது அப்படின்றது எல்லா கட்சிக்கும் தெரியும். வெற்று அறிவிப்பு வேணுமா விடலாம், பாஜக அப்படி பாஜக இப்படி ஆச்சா போச்சா அப்படின்னு ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சிஏஏ சட்டம் அமலானதை தொடர்ந்து பதற்றமான இடங்களில் இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து ஒரு இராணுவ வீரர் அழகாக அருமையாக இந்த சிஏஏ பற்றிய விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். இந்திய இராணுவ வீரர். அந்த காணொலியும் சேர்த்து பார்த்துட்டு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். சிஏஏ நாடு முழுவதும் அமலாயிருக்கிறது. சில அரசியல்வாதிகளோ யாரோ இதை பற்றிய தவறான கருத்துக்கள் சொல்லி கலவரத்தை உண்டு பண்ண பார்க்கலாம். தயவுசெய்து மக்களே கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு அடையுங்கள். உங்களுக்கான இந்த வீடியோ நான் போடுறேன். சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் நம்ம இந்திய அரசால் வகுக்கப்பட்டது தான். புதுசாக வகுக்கலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில். அதாவது நம்ம நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி, அதாவது குடியரசு வர்றதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நம்ம நாடு குடியரசு பெற்றுச்சா, அதற்கு முன்னாடியேவும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் அப்படின்னு பெரும்பான்மையான இஸ்லாமிய மக்களுக்கு அந்த நாடுகள் ஒதுக்கப்பட்டது. அப்போ அந்த மக்கள் வந்துட்டு அந்த நாடுகளில் வசிக்கலாம் அப்படின்னு ஒதுக்கப்பட்டதுக்கு அப்புறம் சிறுபான்மையாக இந்து மக்கள், அதாவது ஒரு ஏழு மதங்கள், கிறிஸ்தவம், பௌத்தம், இந்து, சீக்கியர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மதங்கள் நம்ம பிரிக்கப்பட்ட நாடுகளில் அங்கங்கே தஞ்சம் அடைஞ்சாங்க. அப்போ அவங்கவுங்க தொடர்ந்து துன்புறுத்தலுக்கு ஆளாகிறத பொறுத்து அப்போ இந்திய மக்களுக்காக நம்ம அவங்களாம் இந்தியாவிலேருந்து போனவங்க, ஏன்னா அவங்களுக்குன்னு தனி நாடு கிடையாது. அப்போ அவங்களுக்காக சட்டம் என்ன கொண்டு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, அவர்கள் இங்கு குடியேறலாம், குறைஞ்சது அஞ்சு வருஷம் இருந்தாலும் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு மத ரீதியால் துன்புறுத்தப்பட்டவங்க. ம ஒரு மதத்தால் வச்சு பெரும்பான்மையான மக்கள் இருந்துட்டு சிறுபான்மையாக இருக்கிற அவங்கள துன்புறுத்தும் பொழுது அப்போ இந்தியா வந்துட்டு அடைக்கலம் கொடுக்குது, பரவாயில்ல உங்களுக்கு ஒரு நாடு ஒதுக்கப்படாத பொழுது உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே உள்ள இஸ்லாமிய மக்களை விரட்டி அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை யாரும் நம்ப வேண்டாம். ஏனென்றா இங்கே உள்ள இஸ்லாமிய மக்களை அடிச்சு விரட்ட முடியாது, யாரையுமே நாடு கடத்த முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடியே இங்கே வசித்தவங்க, இங்கேயே இருந்தவங்க, அவங்களுக்கு எல்லா உரிமையும் கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து சட்டம் கொண்டு வரதுப்பட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் சட்ட விரோதமாக கூடி குடியேறி இருப்பாங்க. இங்கே போலியான ஆதார் கார்டில் போலியான எண்ணிக்கையில் இங்கே வந்திருப்பாங்க. அவங்கள கண்டறிஞ்சு அவங்கள தான் அவங்களுக்கு குடியுரிமையை ரத்து பண்ணப்படும். அதாவது சட்ட விரோதமாக குடியேறிய அவங்கள பெரும்பான்மையாக பெரும்பான்மையாக பிரிக்கப்பட்ட நாடுகளில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்னு அந்த நாட்டில் இல்லாமல் சட்டவிரோதமாக இந்தியா நல்லா வளர்ச்சி அடையுது, நல்லா லாபம் பார்க்குது, இந்தியாவோட வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் இங்கே குடியேறி உள்நாட்டு சதிகளை ஏற்படுத்தக்கூடிய தீவிரவாதிகளை களையெடுக்கக்கூடிய சட்டம்தான் சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டம். அதனால் நம்ம இந்திய சகோதரர்கள், இந்திய இஸ்லாமிய சகோதரர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சுதந்திரத்துக்கு முன்னாடியிலேருந்தே இங்கே வசிக்கிறவங்க, சுதந்திரத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் மதம் மாறி இருந்தாலும் கூட உங்களுடைய மூதாதையர்கள், உங்களுடைய தாத்தாக்கள் இங்கே இருந்திருப்பாங்க. அதை வச்சு உங்களுக்கான சட்டம் சொல்லும், உங்களுக்கு எல்லா அதிகாரமும் உண்டு. சட்ட விரோதமாக குடியேறிய இஸ்லாமியர்கள் வந்துட்டு விரட்டி அடிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்கே வச்சு இந்திய கவர்மெண்ட் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும், அவங்களுக்கு வாழ்வு வாழ்வாதாரத்துக்கான அங்கீகாரத்தை அளிக்கும், எல்லாமே கொடுக்கும். ஆனால் என்ன ஒன்றுனா போராட அதிகாரம் கிடையாது, ஓட்டு போடுற அதிகாரம் கிடையாது. ஏன்னா ஒரு நாட்டோட ஜனநாயகத்தை மக்கள் ஒரு உருவாக்கும் பொழுது சக்தி, மக்கள் சக்தி தான் இருக்குது. ஒரு நாட்டோட நாட்டை பிரதமர் உருவாக்குறது மக்களோட சக்தி. பட் அந்த மக்கள் இந்திய மக்களாக இருக்கணும், சட்டவிரோதமாக குடியேற மக்களாக இருக்கக்கூடாதுல்ல. அப்போ அவங்களுக்காக சட்டம் தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம். அந்த சட்டத்தை தான் இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு, நாட்டோட பாதுகாப்பு கருதி. அதனால தேவையில்லாமல் எந்த வதந்தியும் நீங்கள் நம்ப வேண்டாம், எந்த வதந்தியும் மனசில் போட்டுவிட வேண்டாம். நீங்களாம் இந்திய மக்கள், எப்பயுமே உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அப்புறம் இன்னொன்று, இலங்கை தமிழர்கள் கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க, இலங்கை தமிழர் என்ன பாவம் செஞ்சாங்க, அவங்களுக்கு ஏன் வந்துட்டு குடியுரிமை சட்டம் தரல அப்படின்னு. சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, மத ரீதியாக துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினர்கள், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் சிறுபான்மையினர் நம்மளுடைய பெரும்பான்மையினர், அதாவது இந்திய மக்களோட இந்து மக்கள், அவங்களுக்கான குடியுரிமை திருத்த சட்டம் சொல்லியிருக்குது. தவிர இலங்கை தமிழர்கள் இன ரீதியாக தாக்கப்பட்டவர்கள், அதாவது இன ரீதி, இன ரீதி வேற, மத ரீதி வேற. ஸோ அந்த அடிப்படையில் தான் இலங்கை தமிழருக்கு மறுக்கப்படுகிறது குடியுரிமை திருத்த சட்டத்தில் குடியுரிமை அளிக்கிறதுக்கு. வேற ஒன்றும் கிடையாது. மனசப்பட்டு குழப்பிக்காதீங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. சத்தியமா ரம்ஜான் வாழ்த்துக்கள் அனைத்து இந்திய இஸ்லாமிய மக்களுக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள். நன்றால் நோன்புருங்க. இந்தியா இன்னும் மேலும் மேலும் முன்னேற நீங்கள் பாடுபடுங்கள். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், சலாம் அலைக்கும், ஜெய் ஸ்ரீராம்.
चलते रहो साहब, चलते रहो।
ஐயா பாருங்க ஐயா, ஒரு இராணுவ வீரர் சொல்கிறார் இவ்வளோ அழகாக, சிஏஏ பற்றி யாரும் கவலை வேண்டாம், இது நாட்டிற்கு நல்லது, இந்த மக்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இராணுவ வீரர்கள் இந்த நாட்டின் பக்கம் நிற்கிறார்கள், காவல்துறையினர் இந்த நாட்டின் பக்கம் நிற்கிறார்கள். ஆனால் இந்த நடிகர்கள், ஓ இது சிஏஏ வந்து மக்களுக்கு எதிரானது, மதங்களுக்கு எதிரானது. என்ன ஐயா மதங்களுக்கு எதிரானது? என்ன மதங்களுக்கு எதிரானது? ஒழுக்கமாக இருந்துக்கோங்க. ஏதாவது மக்களை குழப்பி பிளவுவாதத்தை ஏற்படுத்தலாம் நீங்கள் முயற்சிக்காதீங்க, ஓகேவா? உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன் நான் இதை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாட்டின் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஏஏ கண்டிப்பாக இந்த ஆட்சியில் வந்துடும், என்ஆர்சி சிஏஏ வந்ததுக்கப்புறம் என்ஆர்சியும் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
जरूरत है। आप क्रोनोलॉजी समझ लीजिए, पहले सीएबी आने जा रहा है, सीएबी आने के बाद एनआरसी आएगा और एनआरसी सिर्फ बंगाल के लिए नहीं आएगा, पूरे देश के लिए आएगा। घुसपैठिए देश की समस्या है। बंगाल चूंकि बॉर्डर स्टेट है तो बंगाल के लिए ज्यादा एक्यूट समस्या है, परंतु पूरे देश की समस्या है। तो पहले सीएबी आएगा, सारे शरणार्थियों को नागरिकता दिया जाएगा, तो स्वाभाविक रूप से एनआरसी से उनको भय रखने की जरूरत।
இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. தம்பி, ஏப்பா நம்ம இந்த மோடிக்கு ஓட்டு போடணும், ஏப்பா எதுக்குப்பா நம்ம இந்த மோடிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்குறவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கும் நான் ஒன்றை சொல்லிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடிஜி வந்து பல்லாயிரக்கணக்கான திட்டங்களை இந்த நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார். பயனாளிகள் பல கோடி மக்கள் இருக்கிறார்கள் மோடிஜி திட்டத்தினால் பயனடைந்த பயனாளிகள். அதெல்லாம் விட்டுருவோங்க, அதெல்லாம் விட்டுருவோம். எந்த திட்டமும் அவர் நிறைவேற்றலைன்னே வச்சுக்கலாம். அஞ்சே அஞ்சு பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்கிறேங்க. அஞ்சே அஞ்சு பாயிண்ட். ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஏன் ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக அஞ்சு பாயிண்ட் நான் சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. காஷ்மீர் த்ரீ செவன்ட்டி ரீவோக், ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாமல் இந்த விஷயத்தை செய்துள்ளார்கள். எங்கேயும் கலவரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அழகாக முடிச்சிட்டாங்க. அடுத்து ராமர் கோவில் சட்டப்படி சென்று சட்டப்படி அந்த விஷயத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதற்கும் ஒரு சொட்டு ரத்தம் சிந்தவில்லை, எங்கும் கலவரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அடுத்து சிஏஏ, எங்கேயும் கலவரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அருமையாக முடிச்சிட்டாங்க.
அடுத்து என்ஆர்சி கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, யூசிசியும் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர் அதையும் விரைவில் மீட்டுவோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியையும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பார்லிமெண்ட்லேயே சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த காங்கிரஸ் பீரியடாக இருந்தால் இல்லை வேறு யாரும் எந்த தலைவராலும் இந்த விஷயத்தை செய்ய முடியுமா, அதற்கு தைரியம் இருக்கிறதா அப்படின்றத மட்டும் நீங்கள் நினச்சி பாருங்கள். மக்களே, நன்கு சிந்தித்து கொள்ளுங்கள். நமது நாடு படிப்படியாக வல்லரசு நாடாக மாறிக்கொண்டு வருகிறது என்பதில் கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. கண்டிப்பாக விரைவில் முழு வல்லரசு நாடாக மாறி இந்த உலகையே ஆட்டி படைக்கும் நாடாக இந்தியா நிற்கும். அதுவும் மோடிஜி தலைமையிலேயே நடக்கும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லா சட்டத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. தேர்தல் வாக்குறுதியில் எந்த கட்சிக்கும் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் இவங்களே நிறைவேற்றிட்டாங்களே, எப்படி இவங்க என்ன வாக்குறுதி கொடுப்பாங்க? ஆக்சுவலாக பாஜகவுக்கே கிடையாது. தேர்தல் வாக்குறுதியில் என்ன கொடுப்பாங்க? எல்லாம் காஷ்மீர் த்ரீ செவன்ட்டி ரீவாக்குட் பண்ணிட்டாங்க, ராம் மந்திர் கட்டிட்டாங்க, அடுத்து வந்து சிஏஏ கொண்டு வந்துட்டாங்க, எல்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்னா பாஜகவுக்கே வாக்குறுதி கிடையாது என்பதையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.